ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னா வாழைப்பூ ஊறுகாய் போட போகிறோம். வாழைப்பூ ஊறுகாய்க்கு வாழைப்பூ ஒரு 15 வாழைப்பூ இருக்குன்னு நினைக்கிறேன் எண்ணெயில். அதை வந்து இப்போ வந்து அந்த மடல்லேருந்து எடுத்தாச்சு. இப்போ அரியணும். அரியறதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணணும். இது வந்து நான் வர்றதுக்கு முன்னாடியே நம்மளோட சகோதரிகள் வந்து எப்போவும் நம்ம வீட்டிலேருந்து நம்ம எடுப்போம்ல, ஒரு ஒரு மடலாக ஒன்று ஒன்றா பிச்சு எடுப்போம்ல, அந்த மாதிரி எடுத்து வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி எடுத்தோம்னா ஊறுகாய்க்கு இதெல்லாம் போடும்போது நிறைய நேரம் ஆகும், நம்மளுக்கு டைம் இருக்காது, சீக்கிரம் பண்ண முடியாது. அதனால் நம்ம எப்படி பண்ணோம்னா, இப்போ இந்த ஒரு மடல் எடுத்திருக்கோம். இதை எடுத்து இப்படி இப்படி பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி இப்படி எடுத்தால் இதில் உள்ள எல்லா மடலுமே இந்த மாதிரி தனி இந்த இந்த இதெல்லாமே தனியாக வந்துடும். சரியா? இது வந்துருச்சா? இதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய வேலைன்னா இந்த வேலை, இந்த நரம்பு எடுக்கணும்னு சொல்லுவோம்ல, அந்த லேசாக இப்படி எடுத்துட்டு இந்த பாருங்க, அவ்வளோதான், இதுவும் வந்துடும். இன்னொன்று சொல்லி காட்டிடுறேன். அதே மாதிரியே இது ரொம்ப சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் சொல்லி காட்டுறது. இந்த இப்படி இருக்கா, இப்படி இருக்குது. இந்த மடல் இப்படி எடுக்கிறோம். சரியா? அதுக்கப்புறம் இப்படி பிடிச்சிக்கிறோம், இந்த சைடு இப்படி பிடிச்சிக்கிறோம். கொஞ்சம் அழுத்தமாக தான் பிடிச்சிக்கணும். இந்த இடத்துல இப்படி லேசாக இப்படி வச்சுட்டு இப்படி எடுத்தீங்கன்னா இந்த சைடு இதில் உள்ளதெல்லாம் இப்படி வந்துடும். அவ்வளோதான். இப்போ அப்போ மறுபடியும் நம்ம அரிஞ்சிக்கலாம். நிறையா எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருந்தாலும் எடுத்துக்கிட்டீங்க, சரி பெருசாக இருக்குது நீங்கள் ஈஸியாக எடுத்துட்டீங்க, இந்த சின்னதாக இருந்தால் எப்படி எடுப்பீங்க அப்படின்னா, இந்த பாருங்கள் இந்த மாதிரி இருக்குல்ல, இதுக்கும் இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். எல்லாம் இப்படி எடுத்துட்டு அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் அதே மாதிரி லேசாக மொதல் வாட்டி கொஞ்சம் அழுத்தம் கொடுத்தோம், ரெண்டாவது வாட்டி வந்து இது வந்து பூ வந்து கொஞ்சம் லேசாக தான் இருக்கும். அதனால் ரெண்டாவது வாட்டி லேசாக அழுத்தினீங்கன்னாலே இந்த நரம்பு வந்துடும். அவ்வளோதான். இப்படி எடுத்துட்டோமா. அதுக்கப்புறம் இதே மாதிரியே அரிஞ்சு நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நைஸாக அந்த அளவுக்கு அரிஞ்சிக்கலாம். தொக்குக்கு அப்படின்னா 1 2மா அரிஞ்சிக்கலாம். இது வந்து வாழைப்பூ ஊறுகாய் தொக்கு ரெண்டுமே தான். அரைச்சும் போடுவாங்க, இது நம்ம அரைச்சி போட போகிறதில்ல, எடுத்து சாப்பிட்ற மாதிரி பிணைஞ்சி சாப்பிட்ற மாதிரி சாப்பாட்டில் அந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்க, பேசிக்கிட்டே எடுத்துடலாம். ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியான வேலை. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணலாம். ஒன்று ஒன்றா எடுத்தால் ரொம்ப கஷ்டம். பாருங்கள், நான் வர்ற வரைக்குமே நம்மளோட அன்பு தங்கங்கள் இவ்வளோ தான் எடுத்திருந்தாங்க. நான் வந்து இந்த வீடியோ சீக்கிரம் முடிக்கலாம்னு நினச்சேன், ஆனால் நேரம் இல்லை. இங்கே பாருங்கள், இவ்வளோ சின்னது, இவ்வளோ சின்ன பூவு, இதில் கூட இந்த மடல் இந்த நரம்பு ஒன்றும் இல்லாமல் வந்துருச்சு பாருங்க.
சரியா? நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இனிமேல் உங்களுக்கு வாழைப்பூ ஆயிரதுல எந்த பிரச்சனையும் இருக்காது, ரொம்ப ஈஸியாக அரிஞ்சிருவீங்க. இங்கே பாருங்க, சரியா? இதை அப்படியே தனியாக இதை எடுத்து போட்டு அவ்வளோதான், இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரிஞ்சிடணும், எல்லாத்தையும் நைஸாக அரிஞ்சிடணும். இது கொஞ்சம் பெரிய வேலை தான், அதனால் இதை அரிஞ்சு முடிச்சுட்டு மிச்ச வீடியோ பார்க்கலாம். இப்போ இவ்வளோ தூரத்துக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்கப்பா. இப்போ இவ்வளோ தூரத்துக்கெல்லாம் தனித்தனியாக மடல் மடலாக எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும்ல, அப்போ இந்த மாதிரியே எடுத்துடலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி எடுத்துடலாம். சரியா? இதே மாதிரி எடுத்துருங்க. எடுத்துட்டீங்கன்னா கடைசியாக இந்த மாதிரி வந்துருமா, இவ்வளோ சின்னதாக வந்துருமா. இது எல்லாமே இதில் ஒன்றுமே இருக்காது. இது அப்படியே அரிஞ்சு போட்டுக்கலாம். இது நல்லா சாஃப்டாக தான் இருக்கும். கை ஃபுல்லாக ஒரே காரை மருதனையெல்லாம் போட்டேன் நைட்டு. பாப்பாவோட கடையில் மேலே மாடியில் குடியிருக்கிறவங்க அரைச்சி கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க, போட்டிருந்தேன், ஆசையாக இருந்துச்சுன்னு. இன்னைக்கு கை அப்படியே ஆயிடுச்சு. இந்த கையை கடைசியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றதையும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோவை போட்டுடுறேன். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் இது சும்மாவே சாப்பிட்றலாம், எல்லாருக்குமே தெரியும். குட்டீஸுங்கள்லாம் வந்து எங்கள் வீட்டு குட்டீஸுங்கள்லாம் ரெகுலராக இந்த முட்டுக்காகவே வெயிட் பண்ணுவாங்க. இந்த பாருங்க, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே அரிஞ்சு போட்டுருங்க. இது வந்து வயிறு புண்ணு ஆற்றும், அதுக்காக வேண்டி. இதில் ஒன்றுமே இருக்காது, இது அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்படியே நைஸாக அரிஞ்சு இது கூடவே போட்டுடலாம். இதை வந்து நம்ம இப்போதைக்கு இந்த ஊறுகாய்க்கு கழுவணுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அவசியம் இல்லை. தண்ணியில் போடுறது கருப்பாக கூடாதுன்றதுக்காக தான் தண்ணியிலே போடுவோம். இது மடல் உள்ளதாக இருக்குது, அதனால வேண்டி இதை ஊறுகாய்க்கு தண்ணியில் போடணும்னு அவசியம் இல்லை. ஹைமா, இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா வாழைப்பூ ஊறுகாய் போட போகிறோம். அதுக்கு மிஷின்லேயே தான் போடுறோம். நீங்கள் எண்ணெய் சட்டியில் போடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் நிறைய போடுறோம், அதுக்காக வேண்டி. இதில் பார்த்தீங்கன்னா நான் 1.5 லிட்டர் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு கிலோவுக்கு 250 கிராம், 200 கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் உடனே யூஸ் பண்ணிக்க போறீங்க அப்படின்னா, இல்லை வைக்க போறீங்க, வச்சு சாப்பிட போறீங்க அப்படின்னா 250 300 கூட ஊற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து இதில் 1.5 லிட்டர் தான் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட குறைச்சி நான் ஊற்றிக்குவேன். இப்போ இது மட்டும் தான் ஊற்றிருக்கோம், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். அடுத்து 1 கிலோ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 பூ அளவுக்கு எடுத்திருக்கோம். இவ்வளோதான் கிடைச்சிருக்கு. சரிங்களா? இதுக்கு வந்து நீங்க வந்து 2 பூ எடுக்கிறீங்க அப்படின்னா, 2 பூ நல்லா பெரிய பூவா எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 1/2 கிலோ அளவுக்கு வாழைப்பூ கிடைக்கும். அந்த இந்த மாதிரி பூவா கிடைக்கும். அந்த 1/2 கிலோவுக்கு 100 கிராம் அளவுக்கு வெங்காயம், 100 கிராம் அளவுக்கு பூண்டு, ஒரு 50 கிராம் அளவுக்கு மிளகாத்தூள், இவ்வளவுதான் கணக்கு. அதை வந்து பேஸ்டா பண்ணிக்கணும்.
வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் தான் இப்போ அரைச்சிருக்கோம், அரைச்சிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கடுகுலாம் எதுவுமே போடலை. வெங்காயம் பூண்டு தனித்தனியாக பேஸ்ட்டாக கூட அரைச்சிக்குங்க. நாங்கள் வந்து ரெண்டையும் ஒன்றாவே அரைச்சிட்டாங்க. நான் வரத்துக்குள்ளே அரைச்சிட்டாங்க. இப்போ மிச்சத்தையும் அரைச்சிட்டு வந்தாச்சு, நான் சொன்ன அதே அளவுகளோட. ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்குது, சூடு பயங்கரமா இருக்கு அந்த இடம். இப்போ வந்து அது நல்லா கொதிக்குது, மேல எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, நல்லா தக தக கொதிக்குது. இங்க வரைக்கும் அந்த பச்சை வாசம் போனோடனே இந்த கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு போடுறேன். அடுத்து அடுத்து வரமிளகாய் ஃபர்ஸ்டே போட்டுக்கலாம். அது ரொம்ப வெந்த மாதிரி ஆயிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதங்கும் போது மறுபடி போட்டு வதங்கும் போது இது ரொம்ப வெந்த மாதிரி ஆயிரும். அதனால உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் நீங்க போட்டுக்கலாம். ஏன்னா இது நான் மிஷின்ல போடுறதுனால இதை மாத்தி போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் அதை போட்டுட்டு நீங்க அதுக்கு தகுந்தது மாதிரி இதை போட்டுக்கலாம். இப்ப எப்பயுமே நம்ம வந்து ஃபர்ஸ்ட்லயே கொஞ்சம் உப்பு போட்டு பழகிட்டேன், வதங்கும் போதே போட்டு பழகிட்டேன். அதனால இப்ப கொஞ்சமா ஒரு கைப்பிடி மட்டும் போட்டிருக்கேன். இப்ப நம்ம வந்து மிளகாத்தூள் நான் சொன்ன கணக்குப்படி போட்டுக்கலாம். ஊறுகாய்க்காக வேண்டியே இந்த தூள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்ப நல்லா கலரா வரணுன்றதுக்காக காஷ்மீரி மிளகாயும் மிளகாத்தூளும் சேர்ந்து கலந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இது நல்லா கலர் வந்துருச்சு. இந்த நேரத்திலேயே நம்ம எடுத்து வச்சிருந்த வாழைப்பூ தண்ணிக்குள்ள எல்லாம் போடல, அப்படியே அரிஞ்சு எடுத்து வச்சிருக்கோம் பொடியா. இப்ப என்ன இந்த மசாலா எல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்துல இந்த வாழைப்பூ கொட்டிக்கிறேன். தண்ணியில எல்லாம் போடல, அப்படியே அரிஞ்சுதான் வச்சிருக்கோம். கிளீன் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்டே கிளீன் பண்ணிட்டோம். சாப்பிட்டாவும் கொடுப்போம், முன்னாடியே வந்து ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். இப்ப எண்ணெய் பத்தாது, மறுபடியும் 1 லிட்டர் அளவுக்கு இதுல எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் பத்தலைன்னு இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, எண்ணெய் இல்லைன்னா இது நவுறாது.
பாத்தீங்களா, எண்ணெய் இருந்தாதான் இது நகருமே. சொல்லப்போனா இது இன்னுமே ஊத்தணும். ஆனா இப்ப இது வெந்துரும். வெந்தோடனே கொஞ்சம் எண்ணெய் திரிஞ்சு வந்துரும். நல்லா சூப்பரா ரெடி ஆயிட்டு இருக்கு. ஊறுகான்னு வச்சுக்கலாம், தொக்குன்னு வச்சுக்கலாம். நீங்க எந்த மாதிரி சாப்பிடுவீங்களோ அந்த மாதிரி, நம்ம எந்த மாதிரி நினைக்கிறோமோ அந்த மாதிரி தான். புளிப்புலாம் இருக்காது. அதனால வேண்டி இது ஊறுகாய் இல்லை, இது வந்து சாயத்துல போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதனால நீங்க இதை தொக்காவும் பயன்படுத்திக்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி நான் உப்பு மட்டும் போடுறேன். உப்போட அளவு மட்டும் கொஞ்சம் யோசிக்கிறேன். டக்குனு புளி கணக்கு சொல்லி சொல்லியே பழகிட்டேன். அதனால எனக்கு அது மட்டும் பார்த்துக்கலாம். எல்லாம் 1 கிலோவுக்கு எல்லாம் சேர்ந்து 1 கிலோவுக்கு என்னுடைய கைப்பிடி அளவுக்கு எல்லாம் சேர்ந்து 1 கிலோ அளவுக்கு என்னோட கைப்பிடி ஒரு புடி போடுவேன். ஊறுகாய் பொடி, கடுகு 1 மடங்கு, வெந்தயம் 1 மடங்கு. லைட்டா கசக்குற மாதிரி இருக்கும். அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி தோணலை வேணாம்னா கடுகு 2 மடங்கு, வெந்தயம் 1 மடங்கு நீங்க போட்டுக்கலாம். வறுத்து நுணுக்கி நம்ம எப்பயுமே ஊறுகாய் பொடிக்காக வச்சிருப்போம். அதுல நான் ஒரு கரண்டி அளவுக்கு இதை போட்டுக்கிறேன். எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி இன்னும் தேவைன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆனால் இதுவே போதும். ஏன்னா நம்ம ஆஃப் பண்ணோன்னே இன்னும் எண்ணெய் உங்களுக்கு அதுலேருந்து இன்னும் எண்ணெய் மேலாக விடும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா லெமன், இது வந்து 13 பழம் எடுத்திருக்கோம். 13 பழத்தை லெமன் ஜூஸாக எடுத்திருக்கோம். அதை அப்படியே இதில் விட்டுறோம். ஏன்னா இதில் புளிப்பு தன்மை சுத்தமாகவே இல்லை. அதனால இதுதான் அதுக்கு ப்ரிசர்வேட்டிவும் இதுதான், இதுவும் புளிப்புக்காகவும் நம்ம சேர்க்கிற பொருள் இதுதான். அதனால இப்ப இதை ஆஃப் பண்ணி ஒரு கலக்கு மட்டும் கலக்கிடுவோம். அதுக்கப்புறம் கலக்கிறது கஷ்டம் இல்லை, அதுக்காக அவ்வளவுதான். இப்ப இதை நல்லா எடுத்து வேற எதாவது மாற்றி ஆற விடலாம். ஆற வச்சிடலாம், கொட்டிடலாம்.